வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா விடிய விடிய வேலை செய்யணுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. தேங்காயெல்லாம் உரிச்சு தாம்பூலம் ரெடி பண்ணிட்டு தண்ணி பிடிச்சி ஊற்றிட்டு இதில் நாய்க்கடி வேற வாங்கிட்டு தூங்குறதுக்கே மணி 2 ஆயிடுச்சு. கண்ணை மூடி திறந்ததும் 4 மணி ஆயிடுச்சு. சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஐயரும் வந்து மந்திரம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. எங்க ஊர் கிராமன்றதுனால கிராமத்துல இருக்க எல்லாருக்குமே பத்திரிக்கை வச்சிருந்தோம். எல்லாருமே வந்திருந்தாங்க ஃபங்க்ஷனுக்கு. ஐயர் பூஜை போட்டு முடிச்சதும் பால் காசி வீடு குடி போயாச்சு. இன்னும் பல பேரோட கனவா இருக்கு புது வீடு கட்டணும்னு. எங்க அத்தை ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு புது வீடு கட்டிட்டாங்க. ஊர் சைட்ல மேக்சிமம் கேட்டரிங் இருக்காது, நாம தான் சாப்பாடு பரிமாறணும். எல்லாருக்கும் பரிமாறி முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கே டைம் ஆயிடுச்சு. பந்தி முடிஞ்சதும் லேட்டாக தான் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணோம். கேட்டரிங் பண்ணவங்க நல்லாவே பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. இங்க எப்படிடா குருவி செத்து கிடக்குதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. எங்க ஊர்ல கோயில் வேலை நடந்துட்டு இருந்துச்சு. நாங்களும் பாய்ஸோட கோயிலுக்கு வந்திருந்தோம். அங்க வந்து பார்க்கும் போது தான் குருவி செத்து கிடந்திருந்துச்சு. அதுவும் பாவமா எறும்பு ஏறிக்கிட்டு எங்க இருந்தோ மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டு இருக்கு போல. அந்த குருவி அப்படியே விட்டு போறதுக்கு மனசு வரல. அதை எடுத்துட்டு போய் மண்ணு தோண்டி புதைச்சிட்டோம். இந்த குருவி பேர் தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒரு குருவியை புதைச்சி முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தா இன்னொரு குருவி. ஆனா அது உயிரோட தான் இருந்துச்சு. இது எப்படி கீழே விழுந்ததுன்னு தெரியல, எங்க இருந்து விழுந்ததுன்னு தெரியல. இதோட அம்மா குருவி எதனா கத்திட்டு இருக்கான்னு பார்த்தோம். ஒரு சத்தமும் வரல. ரொம்ப சின்ன குருவி போல, ரொம்ப டல்லாவே இருந்துச்சு. கீழேயே விட்டு போனா கண்டிப்பா பூனை புடிச்சிரும்ட்டு தண்ணி கொஞ்சம் குடுப்பாட்டிட்டு சேஃபா இருக்கும்னு மரத்துல விட்டுட்டோம். தண்ணி கொடுத்ததுமே குருவி கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. கண்ணை திறந்து நல்லா பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் சத்தம் போட்டு கத்த ஆரம்பிச்சிருச்சுன்னா அம்மா குருவி வந்து கூட்டு போயிடும். நாங்களும் விட்டுட்டு வந்துட்டோம். நீங்க எல்லாரும் இந்த பழம் சாப்பிட்ருக்கீங்களா? இந்த பழத்தோட தமிழ் பேர் தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்ஸோட ஸ்விம்மிங் பூல் வந்திருந்தோம். நான் வேடிக்கை பார்க்க தான் போனேன். அப்பதான் இந்த மரத்தை பார்த்தேன். அங்க இருக்க அண்ணன்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு மரத்துல ஏறி அந்த பழத்தை பறிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த பழத்தோட இங்கிலீஷ் பேர் வாட்டர் ஆப்பிள்னு போட்டிருந்துச்சு கூகுள்ல. அவர்கிட்ட கேட்டதுக்கு நீர் முந்திரின்னு சொன்னாரு. ஆனா கூகுள்ல போட்டா தமிழ் பேர் வரல. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நானும் கை கெட்டின அளவுக்கு பழத்தை பறிச்சு போட்டு இறங்கி வந்து பழத்தை டேஸ்ட் பண்ணா வேற லெவல்ல இருந்துச்சு. இந்த பழத்துல தண்ணி தான் அதிகமா வந்துச்சு. அதுவும் செம ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. பழத்தெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பாய்ஸ் எல்லாருக்கும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லாரும் குளிச்சுட்டு வந்து டேஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்க கூட வேடிக்கை பார்க்க போனதுக்கு ஒரு பேக் ஃபுல்லா பழம் கிடைச்சது. நானும் பேக் பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன். கரும்பு வளர்க்கறது தான் கஷ்டமா இருக்குன்னா அதை அறுவடை பண்றது அதோட கஷ்டமா இருக்கு. கரும்பு வெட்டுறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டாங்க. அப்படி கிடைச்சாலும் ரேட் அதிகமா கேக்குறாங்க. டன் என்னமோ 3000 ரூபா தான் கவர்மெண்ட்ல கொடுக்குறாங்க. அதுல பாதி காசு வெட்டுறவங்களுக்கே கொடுக்குற மாதிரி ஆயிடுது. எங்க ஊர்ல டன் 1100 ரூபாயில இருந்து 1500 ரூபாய் வரையும் வெட்டுறாங்க. காலையில 5:30 மணிக்கெல்லாம் ஆம்பளை ஆளுங்க வந்து கரும்பு வெட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. 7:30 மணிக்கு மேல பொம்பளை ஆளுங்க வந்து கத்த கட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஜோடியா ஒரு நாளைக்கு 100ல இருந்து 130 கத்த வரையும் வெட்டுவாங்க. இது எங்க அத்தை வீட்டு கரும்பு தான். இன்னைக்கு தான் வெட்ட ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. உங்க ஊர்ல டன் எவ்வளவுக்கு வெட்டுறாங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வெட்டின கரும்புலாம் பக்காவா வண்டியில ஏத்திட்டாங்க. கற்பூரம் ஏத்தி சாமி கும்பிட்டுட்டு இல்ல கரண்ட் லைன் மோதாம இருக்க நாங்களும் லைன் தூக்க போயிட்டோம். வண்டி டிரைவருக்கு 1000 ரூபாய் பேட்டா கொடுக்கணும். ஜென்ஸ் ஆச்சு ஒரு நாளைக்கு 800 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் சம்பாரிச்சிருவாங்க. பட் லேடிஸ்க்கு 300 ரூபாய் தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்களும் கட்டுற வேலையில இருந்து தூக்குற வேலை வரையும் எல்லாமே பாக்குறாங்க. அவங்களுக்கும் சம்பளம் ஏத்தி கொடுத்தா நல்லா இருக்கும். எங்க ஊர்ல ரோடு கொஞ்சம் மேடா இருக்கும். அது ஏத்துறது கொஞ்சம் ரிஸ்க் தான். பக்காவான டிரைவர்ஸ் மட்டும் தான் அதை ஏத்துவாங்க. தப்பா ஏத்திட்டாங்கன்னா வண்டி ஸ்டக் ஆகி நின்னுடும். அப்புறம் இன்னொரு டிராக்டர் வச்சு தான் இழுக்கணும்.
25 டன்னு கரும்பு லோடு மாட்டிக்கிச்சுங்க. வெட்டுக்கூலி தான் அதிகமா இருக்குன்னு பார்த்தா இந்த மாதிரி வண்டி மாத்தி செலவு அதிகமா வச்சிருது. லோடு வண்டி வராததுனால 2 நாள் வெட்டின கரும்பு ஒரே நாள்ல அமிச்சாங்க. ஃபர்ஸ்ட் லோடு ரோடு பக்கத்திலே ஏத்தியாச்சு. ரெண்டாவது லோடு தூரமா இருக்குன்னு கொல்லி உள்ளே வச்சு ஏத்தணும். ஆள் நிறைய வெட்டுனதுனால லோடு ஃபுல்லா ஏத்திட்டாங்க. ஒரு இன்ஜின் மாட்டி இழுத்தா வராதுன்னு ரெண்டு இன்ஜின் மாட்டி இழுத்தாங்க. புழுதியில விட்டு ஏத்துனதுனால வண்டியால இழுக்க முடியல. ரெண்டு இன்ஜினுமே மாட்டிக்கிச்சு. வேற வழி இல்லாம ஜேசிபியை வர வச்சு லோட பாதிக்கு தள்ளிட்டாங்க. மீதி இருக்க கரும்பை வண்டியில ஏத்திட்டு நல்லா டைட்டா கயிறு போட்டு இழுத்து கட்டிட்டு லோட திரும்ப ரெண்டு இன்ஜின் போட்டு தான் இழுத்தாங்க. எங்க ஊர்ல இருக்க ரோடுக்கு ரெண்டு இன்ஜின் போட்டு இழுத்தாதான் மெயின் ரோடுக்கு கொண்டு போக முடியும். எந்த பிரச்சனையும் இல்லாம வெற்றிகரமா லோட மெயின் ரோடுக்கு இழுத்துட்டாங்க. கொல்லியில நட்ட மிளகா கன்று எல்லாமே பக்காவா பொழைச்சிக்கிச்சு. கொல்லியில இருந்த கொஞ்சம் காலி இடத்த க்ளீன் பண்ணி மிளகா கன்று நட்டுறலான்னு முடிவு பண்ணிட்டோம். எங்க ஆயா அந்த இடத்துல இருக்கிற பில்லெல்லாம் பிடுங்கி சுத்தமா க்ளீன் பண்ணி வச்சிருந்தாங்க. நானும் எங்க தாத்தாவும் சேர்ந்து கால் இழுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நல்லா கோடு போட்ட மாதிரி நாலு கால் இழுத்துட்டு விதைக்கு விட்டு வச்சிருந்த மிளகா கண்ணை பிடுங்க வந்துட்டோம். நர்சரியில போய் கேட்டதுக்கு ஒரு கண்ணு 1 ரூபா சொன்னாங்க. இருக்கிற கண்ணை வச்சுட்டு பத்தலைன்னா வாங்கிக்கலாம்னு நாங்களும் வந்துட்டோம். சுத்தமா சின்ன கண்ணு பெரிய கண்ணு எல்லாத்தையும் புடுங்கிட்டு மோட்டர் எடுத்து விட்டுட்டு தண்ணி பாய்ச்சிட்டு மண்ணு கொஞ்சம் ஊர்னதும் எங்க தாத்தாவும் ஆயாவும் மிளகா கண்ணு நட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாலு காலுக்கும் கண்ணு கரெக்டா இருந்துச்சு. கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால எல்லா கண்ணும் நல்லா வளர்ந்துரும். இடையில கொஞ்சம் பூச்சி பிடிக்கும், மருந்து அடிச்சா சரியாயிடும். இதுக்கப்புறம் என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி காட்டினா போதும், செடி பக்கவா வளர்ந்துரும். ஒரு வழியா கத்திரிக்காய் நட்டாச்சுங்க. மிளகா கன்று நட்டதுக்கப்புறம் மீதி இருந்த இடத்த க்ளீன் பண்ணி கத்திரிக்காய் நடலான்னு முடிவு பண்ணிட்டோம். மம்டியால மண்ணை கொத்தி க்ளீன் பண்ணிட்டு தாத்தா கூட கத்திரிக்கன்று வாங்க சந்தைக்கு கிளம்பிட்டோம். வார சந்தையில தான் கத்திரிக்கன்று வாங்கினோம். 3 கட்டு 120 ரூபான்னு வாங்கியிருந்தோம். உங்க ஊர்ல கட்டு எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கத்திரிக்கண்ணை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பழுத்த இலையெல்லாம் பிச்சு க்ளீன் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில தாத்தா கூட கத்திரிக்கன்று வைக்க கிளம்பிட்டோம். மொத்தமா 120 கன்று வந்தது. கொல்லிக்கு போயிட்டு மறிச்சு கட்டி கால் இழுத்து பக்காவா செட் பண்ணியாச்சு. வாங்கிட்டு வந்த கண்ணெல்லாம் மண் இல்லாம சுத்தமா அலசிட்டு மோட்டர் எடுத்து விட்டு தண்ணி கட்டி மண்ணு நல்லா ஊறினதுக்கு அப்புறம் எங்க தாத்தாவும் எங்க ஆயாவும் சேர்ந்து கத்திரிக்காய் நட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா க்ரீன் கலர் ஆட்டை கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்கிட்டு வந்த கத்திரிக்காய் ஒன்று விடாமல் நட்டு முடிச்சிட்டு மறிச்சு ஓரமாக சைடில் புளிச்சக்கீரை விதையும் ஊனி வச்சுட்டாங்க. எல்லா வேலையும் பக்காவாக முடிச்சிட்டு வீட்டுக்கு சாப்பிட கிளம்பிட்டோம். 10 ரூபாய்க்கு யாருன்னா புளிச்சக்கீரை கட்டு விற்பாங்களா? எங்க தாத்தா விற்கிறாருங்க. வாய்க்கா ஓரம் நட்டு வச்ச அந்த புளிச்சக்கீரை எல்லாமே வளர்ந்துருச்சு. வீட்டுக்கு தேவையான கீரையெல்லாம் எடுத்துக்கிட்டு மீதியை வித்துடலான்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்படியே விட்டுட்டா எல்லா கீரையும் முத்தி போயிடும். பெருசா இருக்க கீரையெல்லாம் பிடுங்கி தண்ணியில வாஷ் பண்ணிட்டு கத்தை கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. 10 ரூபாய்க்குலாம் அந்த கத்தை ரொம்ப வர்த்துங்க. சென்னையிலலாம் இதை தாராளமா வாங்கிப்பாங்க. இங்க அதை வாங்குறதுக்கே மேலையும் கீழையும் பாக்குறாங்களாம். எல்லா கத்தையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வச்சுட்டு சாப்பிட்டு விற்கிறதுக்கு கிளம்பிட்டாரு. மெய்யழகன் படத்துல வர மாதிரி இந்த சைக்கிளுக்குன்னு ஒரு தனி பிளாஷ்பேக் இருக்கு. கொரோனா டைம்ல இந்த சைக்கிள்ல தாங்க சென்னையில இருந்து நான் ஊருக்கு வந்தேன். எல்லா கத்தையும் தாத்தா ஊர்லயே வித்துட்டாரு. அவருக்கும் டைம் பாஸ் ஆச்சு, கை செலவுக்கும் காசு கிடைச்சிச்சு.